Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே ரொம்பவே அழகான ஐம்பொன்னில் நெக்லஸ், ஹாரம், அட்டிகை கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். எல்லாமே சூப்பர் க்யூட்டாக இருக்க போகுது அண்ட் ரொம்ப ட்ரெடிஷ்னலாகவும் இருக்க போகுது அண்ட் ட்ரெண்டிங்காகவும் இருக்க போகுது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்க்கலாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான பேங்கிள் தாங்க. இதுவும் ஐம்பொன்னில் பேங்கிள் கலெக்ஷன். நல்லா அழகாக ruby and white colour stone colour காம்பினேஷன்ஸில் இருக்குது. சூப்பரான பேட்டர்னுங்க. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கிறது மூலிமா வின்னரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான மாடலில் நல்ல அழகாக ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ண ஐம்பொன் பேங்கிள் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். எஸ், ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ரொம்ப அழகான மாங்காய் பேட்டர்னில் இருக்க அட்டிகை கலெக்ஷன்ஸ் தாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மாங்காயில் வந்து எனக்கு வந்து ஹாரம் நெக்லஸ் காம்போவாக வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ ஸ்பெஷலாக அவங்களுக்காகவே நான் மேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா ரூபி அண்ட் க்ரீன் கலர் காம்பினேஷன்ஸ், நல்லா ஸ்டோனோட ஷைனிங் எல்லாமே சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நெக்லஸ் பேட்டர்ன் நல்ல அழகான மாடலுங்க. ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக அரும்பு பேட்டர்னில் உங்களுக்கு மாங்காய் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் கீழே க்யூட்டாக ஒரு பெண்டன்ட் அட்டிகை மாடலில் சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. இது வந்து ஒரு ஷார்ட் நெக்லஸ் பேட்டர்ன். அண்ட் இதில் வந்து உங்களுக்கு லாங்குமே வந்துடும். லாங் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். ஃபினிஷிங்ஸ், அந்த ஸ்டோனோட ஷைனிங், கிளிட்டர் எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்கும். அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின், ஹாரம்லேயும் பேக் செயின் அட்டாச் ஆகிருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. சிம்பிளாக ரொம்ப அழகான மாடல். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த செட் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் பேக் செயின் அட்டாச் ஆகிருக்கிறதுனால 30 இன்ச்சஸ் லாங் வந்துடும். நல்ல அழகான பேட்டர்ன். ஃபினிஷிங்ஸுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. வேர் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் ஐம்பொன்னில் உங்களுக்கு இந்த காம்போ கலெக்ஷன்ஸ் வந்துடும். ஸோ வித் இந்த மாடலுக்கு ஏற்ற மாதிரி க்யூட்டாக ஒரு மாங்காய் பேட்டர்னில் இயரிங்ஸுமே வந்துடுங்க. ஸோ நம்ம இந்த இடத்துல பார்க்கோம் இல்லையா, அந்த செயின் பேட்டர்னில் எப்படி உங்களுக்கு மாங்காய் இருக்கும். ஸோ சேம் அதே மாதிரி சிம்பிள் அண்ட் யூனிக்காக உங்களுக்கு மாங்காய் பேட்டர்ன்லேயே இருக்கும். ஸோ இந்த ஷைனிங் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் உங்களுக்கு லாங் அண்ட் ஷார்ட் நெக்லஸ்லையுமே கிடைக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸ், பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட நல்ல அழகான மாடலுங்க. ஸோ இந்த க்யூட் காம்போ, சூப்பரான காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது. ஸோ இந்த காம்போவோட ப்ரைஸ் உங்களுக்கு 2599 மட்டும்தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 2599. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வேர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஃபினிஷிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ், இந்த மாங்காய் ஹாரம் பேட்டர்னை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம போட்டோம்னா இந்த மாதிரி அழகாக அடுக்காக சூப்பராக தெரியுங்க. ஃபினிஷிங்ஸுமே அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். க்யூட்டாக இருக்குங்க. இந்த மாடலே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ வேர் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இந்த மாங்காவோட வியூ இருக்கும். அழகாக இருக்குல்ல? ஃபினிஷிங்ஸு சூப்பராக இருக்குல்ல? ஸோ இந்த செட், இந்த சூப்பர் க்யூட்டான செட்டோட ப்ரைஸ் உங்களுக்கு 2599 தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வேணுன்றவங்க இப்படியே கூட தனியாக கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அவ்வளோ அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு சூப்பர் க்யூட்டான ஐம்பொன் அட்டிகை கலெக்ஷன்ஸ் தாங்க. நல்ல அழகான பேட்டர்ன், ஃபினிஷிங்ஸுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க். ஸோ லைக் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு யூ ஷேப் பேட்டர்ன்லாம் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அது இல்லாமல் இங்கே குட்டி குட்டியாக ஹேங்கிங்ஸில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா அந்த டர்க்கிஷ் மாடல்லாம் எப்படி இருக்குன்னா அந்த மாதிரி ஜல்லடை பேட்டர்ன்லாம் உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க, சூப்பரான மாடல். இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஐம்பொன்னில் ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸ்டோன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கோல்டில் எந்த ஸ்டோன் வைப்பாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் இதில் வச்சுருப்பாங்க. Because அதோட ஷைனிங் எல்லாமே ரொம்ப லாங் லாஸ்டிங்காக இருக்கும். அதனால தான் நல்ல அழகான பேட்டர்ன், மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் நல்ல அழகான மாடலுங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த டிசைனே ரொம்ப யூனிக்காக அண்ட் ரொம்ப அழகாகவும் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு பேக் செயின்மே வந்துடும். அண்ட் அட்ஜஸ்டபிள்ன்றதுனால ஸோ உங்களுக்கு நார்மலாக பாருங்கள், இந்த மாதிரி பாக்ஸ் பட்டெலாம் நீங்கள் சுருக்கி வச்சுக்கலாம். ஒரு கம்ஃபர்டபுளாக நம்ம எந்த ஒரு பாக்ஸில் போட்டு சிம்பிளாக எடுத்துகிட்டு போயிடலாம். அந்த மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஸோ நான் இதில் பேக் செயின் அட்டாச் பண்ணாமல் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நம்ம உங்களுக்கு கொடுக்கும்போது பேக் செயின் அட்டாச் பண்ணி கொடுத்துருவோம். நல்ல அழகான மாடலுங்க. ஃபினிஷிங்ஸுமே அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த ஐம்பொன் நெக்லஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வைக்கலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. 1599 மட்டும் தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க்லாம் ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். இந்த மாடல் ரொம்ப சூப்பர் அண்ட் யூனிக்காகவும் இருக்கும். ஸோ ஒரு நெக்லஸ் பேட்டர்ன் தாங்க இது. சூப்பரான ஃபினிஷிங்ஸ். கீழே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு நம்ம டாலர் செயினில் எப்படி பெண்டன்ட் இருக்குமோ அந்த மாதிரியான பெண்டன்ட் பேட்டர்ன்லாம் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. க்யூட்டாக வந்து கீழே க்யூட்டாக ஹேங்கிங்ஸும் வர மாதிரியான மாடல். ஸோ மோஸ்ட்லி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம வந்து மேட் ஃபினிஷ் ஜுவல்லரிஸில் தான் பார்த்துருப்போம். இப்போ ரீசெண்டாக ஐம்பொன்னில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், ஒரு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் சூப்பர் க்யூட்டாக இருக்குது. அண்ட் இங்கே பாருங்கள், நல்லா மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் ஃப்ளவர் பேட்டர்ன்ஸில் அதில் குட்டி குட்டியாக ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடலில். அண்ட் இங்கே கொஞ்சமாக உங்களுக்கு பட்டை chain model and back chain attach ஆயிருக்க ஃபினிஷிங் சூப்பர் க்யூட்டாக இருக்குங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம்.
ஸோ அந்த நெக்லஸ்க்கு ஏற்ற மாதிரி க்யூட்டான இயரிங்ஸோட வந்துடுங்க இந்த மாடல். ஃபினிஷிங்ஸுமே பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. கெம்ப் ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரியான ஃபினிஷிங்ஸில் மேலே அண்ட் கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சூப்பர் பேட்டர்னுக்கு அப்படி தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த செட் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் அண்ட் சூப்பர் க்யூட்டான நெக்லஸ் பேட்டர்னுங்க. 899 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 899. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க்கில் அப்படி தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் இதுவுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ஐம்பொன்னில் நெக்லஸ் பேட்டர்னுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்னில் வர மாதிரியான ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருப்பாங்க. இதில் உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பரான பேட்டர்னுக்கு அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த நெக்லஸ் பேட்டர்னுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஃப்ளவர்ஸ் பேட்டர்ன். ரீசெண்டாக வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதில் வந்து உங்களுக்கு வந்து முகப்பு செயின் இயரிங்ஸ் கலந்த மாதிரியான பேட்டர்ன். ஸோ அதில் இப்போ நம்ம நெக்லஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு அழகான பேட்டர்னுங்க. ஃபினிஷிங்ஸுமே அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த லுக் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் ஷைனிங் எல்லாமே இந்த மாடலில் உங்களுக்கு டைமண்டில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். ஸோ இந்த மாதிரி தான் மோஸ்ட்லி உங்களுக்கு டைமண்டில் நெக்லஸ் எல்லாமே வரும். ஸோ அதே பேட்டர்னில் நம்ம இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஐம்பொன்னில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. ஸ்டோன்ஸ் எல்லாமே அவ்வளோ கிளிட்டராக ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. சூப்பர் க்யூட்டாக இருக்குது. இந்த நெக்லஸ்க்கு ஏற்ற மாதிரி இயரிங்ஸுமே உங்களுக்கு வந்துடும். ஸோ இயரிங்ஸுமே பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம நெக்லஸில் பார்த்தோமோ அதே பேட்டர்னில் உங்களுக்கு இயரிங் கலெக்ஷன்ஸ் அண்ட் பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா சிம்பிள் அண்ட் நீட், ரொம்ப அழகாக டைமண்ட் இயரிங் கலெக்ஷன்ஸ் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு க்யூட்டான காம்போங்க, அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ஸ்டோனோட கிளிட்டர் ஃபினிஷிங்ஸ் எல்லாமே அப்படியே டைமண்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஃபுல் க்யூட் காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 899 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 899. இதுலேயே நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. லுக் வைஸ் அப்படி தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். லுக் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் and supporting us. Thank you.